அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகசுதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்து கொள்வானாக. நம்முடைய சகோதரர்கள் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அங்குமிங்கும் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவருடைய குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் அல்லாஹ் மிகப்பெரிய பயனையும் சந்தோஷத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பேற்றினையும் மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம்பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் கலபு மினஷ் ஷைத்தான், கோபம் ஷைத்தானில் என்று உருவாகக்கூடியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதர் வந்தார்.
அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் சொல்லுங்கள் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகலப், நீ கோபப்படாதே என்றார்கள். அந்த தோழர் மீண்டும் கேட்டார், அவுசினி யா ரசூலல்லாஹ், எனக்கு மீண்டும் உபதேசம் செய்யுங்கள் என்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகலப், கோபப்படாதே என்றார்கள். இப்படி மூன்று தடவை எனக்கு உபதேசம் செய்யுங்கள் உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்ட பொழுதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கோபப்படாதே என்கிற ஒரே உபதேசத்தை திரும்ப திரும்ப சொன்னார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. காரணம் என்னோடு சொன்னால், கோபம்தான் எல்லா குற்றங்களுக்கும் அஸ்திவாரமாக அமைந்து விடுகிறது என்பதால் கோபத்தை விட்டால், இன்னொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்வார்கள், லா தகலப் ஃபைன்னக அல் ஜன்னா, கோபப்படாதே உனக்கு சுவனம் உண்டு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ யார் கோபிக்காமல் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. ஒரு ஆள் ஒரு இறைநேச செல்வரை பார்க்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவரோடு நாம் நெருக்கத்தை வைத்து தன்னை பண்படுத்திக் கொள்ளலாம், நாம் நல்லவர்களாக மாறிவிடலாம் என்ற எண்ணத்தில் ஒரு இறைநேச செல்வரை தேடி வந்து கொண்டிருக்கிறார். வருகிற பொழுது இடையில் இன்னொருவருக்கும் இவருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்படுகிறது. அதில் கோபம் அதிகமாகிவிட்டது. இறைநேசரை பார்க்க வரக்கூடிய மனிதருக்கு வேக வேகமாக வருகிறார். வந்தவர் இறைநேச செல்வருடைய அந்த இடத்திற்கு வந்தவுடன் செருப்பை உதறுகிறார். ஒரு செருப்பு அங்கொன்றும் இன்னொரு செருப்பு இங்கொன்றும் ஒன்று விழுகிறது. இவர் கோபத்தோடு வருகிறார் என்பதை விளங்கி கொண்ட அந்த இறைநேச செல்வர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இறைநேச செல்வருடைய கதவை திறந்து மடார் என்று கதவை சட்டென்று பூட்டுகிறார். சப்தம் ஒலிக்கிறது. உள்ளே செல்கிறார் இறைநேச செல்வரை பார்ப்பதற்காக. இறைநேச செல்வர் சொன்னார், என்னப்பா வந்திருக்கிறாய் என்று கேட்டார். உங்கள் நெருக்கத்தை பற்றி என்னை நான் என்னை ப பண்படுத்திக் கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது இறைநேச சொல்லுவான் சொன்னாராம், நீ செருப்பை கலட்டுகிற பொழுது அமைதியாக கலட்டாமல் அங்கொன்றும் இங்கொன்றும் வேகமாக கழட்டினாய் அல்லவா, ஏதோ உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, எனவே உன்னோடு நான் பேசுவதற்கு விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் சொன்னார், கதவை பூட்டுகிற பொழுது கொஞ்சம் மெதுவாக பூட்டிருக்கலாமே, சட்டென்று வேகமாக அடித்தாயே, சப்தம் சப்தத்தோடு அது கதவை பூட்டி கொண்டதே, ஏதோ உனக்கு கோபம் இருக்கிறது போன்று தெரிகிறது, எனவே யாரின் மீது நீ கோபப்பட்டாயோ அந்த செருப்பிடத்திலேயும் அந்த கதவிடத்திலும் நீ மன்னிப்பு கேட்டு விட்டு வா என்று சொன்ன பொழுது வந்தவர் சொன்னார், பெரியவர் அவர்களே, செருப்புக்குத்தான் உயிர் இல்லையே, கதவுக்கும் உயிர் இல்லையே, அதனிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டு எனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று சொன்ன பொழுது அப்பொழுது இறைநேச செல்வர் சொன்னாராம், என்னுடைய நெருக்கம் வேண்டும் என்று சொன்னால், என்னோடு உன்னை ஐக்கியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், என் மூலியமாக நீ பக்குவப்பட வேண்டும் என்று சொன்னால், எந்த செருப்பை நீ கலட்டி வீசினாயோ அந்த செருப்பிடத்திலேயும், எந்த கதவை டமால் என்று அடித்தாயோ அந்த கதவிடத்திலும் நீ போய் மன்னிப்பு கேள் என்று சொல்லி இந்த இறைநேச செல்வர் சொல்லுகிறார். இவர் வேறு வழி இல்லாமல் இறைநேசரை நெருக்கம் வேண்டும் என்பதற்காக சென்றார். ஆங்காங்கே கிடக்கக்கூடிய செருப்பை எடுத்தார். எடுத்து சொன்னார், உன்னை நான் தெரியாமல் உதறிவிட்டேன், கோபத்தில் உதறிவிட்டேன், எனவே மன்னித்துக்கொள் என்று சொன்னார். கதவிடத்தில் வந்தார். கதவிடத்தில் தடவிக்கொண்டே சொன்னார், கதவே, உன் மீது நான் கோபப்பட்டு நான் சட்டென்று நான் உன்னை அடித்து விட்டேன், எனவே என்னை மன்னித்துக்கொள் என்று சொல்லி உள்ளே வருகிறார். வருகிற பொழுதே மனதில் ஏதோ ஒரு பாரத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு வருவது போன்ற ஒரு உணர்வு இவருக்கு வந்து வருகிறது. இறைநேச செல்வர் சொன்னார், வருகிற பொழுது ஒரு முகம் எப்படி இருந்தது, இப்பொழுது செருப்பிடத்திலும் அந்த கதவிடத்திலும் மன்னிப்பு கேட்டிய பிறகு உன் முகமெல்லாம் மலர்ந்திருக்கிறது, எனவேதான் உன்னை மன்னிப்பு கேட்க சொன்னேன் என்று சொல்லி அந்த இறைநேச செல்வர் சொன்னார் என்கிற ஒரு நிகழ்வு ஒன்று படித்தேன். எதற்கு சொல்வர் என்று சொன்னால், அருமையான மோமின்களே, கோபம் வருகிற பொழுது நம் கரத்தில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. பலரும் பார்க்கிறோம், சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். அந்த சாப்பாட்டில் ஏதாவது ஒரு கல் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த சாப்பாடை அப்படி எடுத்தெறியக்கூடிய எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்கள். கோபம் வந்துவிட்டால் கையில் செல்போன், அது உயர்வான உயர்ரகமான செ செல்போனாக இருந்தாலும் சட்டென்று தரையில் அடித்து ஒழித்து விடுகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு அவலக்காட்சியை பார்க்கிறோம். இது யாரின் குணம்? இது சைத்தானின் குணம் என்றிருந்தாலும் கூட இது மிருகத்தனமான குணம். உடைத்து விடுவார். அதற்கு பிறகு இவர் செல்போன் வாங்குவதற்கு தகுதி இருக்காது, காசு இருக்காது. அதற்கு பிறகு யோசிப்பார், என்னதான் கோபப்பட்டிருந்தாலும் செல்போன் செல்போன் மீது காமித்திருக்கக்கூடாது, இந்த செல்போன் இப்பொழுது வீணாகிவிட்டதே, நாம் இனிமேல் எப்படி வாங்கப் போகிறோம் என்று சொல்லி கவலைப்படுகிறார் என்று சொன்னால், இந்த கோபத்தை நாம் முடிந்த வரைக்கும் அடக்கி ஆள வேண்டும். கோபத்தை மென்று முழுங்க வேண்டும். அப்படி கோபத்தை அடக்குகிற பொழுதுதான் அல்லாவின் கோபம் நமக்கு இருக்காது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள். யார் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் கோபத்தை தணித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். இறைவனின் கோபத்தை விட்டு நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கோபப்படுவதை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள், அப்பொழுது இறைவனின் கோபத்தை விட்டு நாம் தவிர்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உலகத்தில் வாழுகிற பொழுது யார் கோபப்படாமல் வாழ்கிறார்களோ அவரே இறைவனின் பொருத்தத்தை பெறக்கூடியவர். யார் கோப கோபத்தோடு வாழ்கிறார்களோ அவர்கள் இறை கோபத்திற்கு ஆளானவர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு தோழர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துக்கு முன்னால் நின்று கொண்டு ஐயுல் அமலி அஃதல், அமல்களில் சிறந்தது எது என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹுஸ்னுல் ஹுல்க், அழகிய குணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அந்த ரசூலுல்லாஹ்வோட வலது பக்கத்துக்கு வந்தார். மீண்டும் கேட்டார், அமல்களில் சிறந்தது எது என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அப்பொழுதும் சொன்னார்கள், ஹுஸ்னுல் ஹுல்க், அழகிய குணம்தான் நல்ல செயல் என்று சொன்னார்கள். மீண்டும் அவர் இடது பக்கமாக வந்தார். ரசூலாட்ட கேட்டார், அமல்களில் சிறந்தது எது என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அமைதியாக சொன்னார்கள், ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல குணம் என்று சொன்னார். மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு பின்னால் வந்தார். வந்து கேட்டார், யார் சொல்லலாம் அமல்களில் சிறந்தது என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, நான் சொல்றது விளங்கலையாப்பா, நல்ல குணம்தான் அது அமல்களில் சிறந்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸில் வருது. நம்மால் நம்மள்கிட்ட வந்து ஒரு ஆள் முகத்துக்கு முன்னால் வந்து நீங்கள் செய்யறது சரியா அப்படின்னு கேட்டார். நான் செய்யறது சரிதாங்கன்னு வச்சுக்கலேன். வலது பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யறது சரியான்னு கேட்டார். ஆமாப்பா அப்படின்னு நினச்சிவோம், கொஞ்சம் கடிஞ்சு பேசுவோம். ரெண்டாவது இடது பக்கத்தில் வந்துட்டு நீங்கள் செஞ்சது சரியா, யோ நான் சரி செஞ்சது சரியா இருந்தான்னா செய்ய சரியில்லாட்டா என்னையா, கோவப்படும் இல்லை. ரசூலுல்லாஹ் கோவப்படலை. நாலு பக்கமும் சுற்றி சுற்றி ஒரே கேள்வி கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஹுஸ்னுல் ஹுல்க், நல்ல செயல் என்று சொன்னால் அழகிய குணம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆசுவாசமாக அமைதியாக பொறுமையாக சொன்னார். அவர் அதை கேட்ட பிறகு கோபப்படவில்லை என்று சொல்லி வரலாற்றிலே எழுதப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மோமின்களே, கோபம் என்பது இறைவனின் கோபத்தை பெற்றுத்தரும். கோபம் என்பது சில கட்டத்தில் செயல்கள் தவறாகிற பொழுது அது நரகத்தையும் பெற்றுத்தரும். இன்னும் சொல்ல போனால் கோபப்படுகிற பொழுது வாழ்க்கையை இரண்டாக பிரியக்கூடிய அளவிற்கு தள்ளப்படுகிறது என்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இமாம் அஹ்மது ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பெண்ணை திருமணம் முடித்து நாற்பது வருடமாக அவளோடு வாழ்ந்தேன், அவளுக்கும் எனக்கும் சண்டை வந்ததில்லை என்று சொல்லி அஹ்மது ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன பொழுது சீடர்கள் கேட்டார்கள், அது எப்படி உங்களால் முடிந்தது? மனைவி என்றாலே அவளோடு பிணக்கத்தோடு வாழ்வதுதான் மனைவி. சண்டை செய்யாத பெண்கள் இருக்க மாட்டார்கள். ஆண் நல்லவனாக இருக்கலாம், சில கட்டத்தில் பெண்கள் மோசமாக இருக்கலாம், சில கட்டத்தில் பெண்கள் நல்லவனாக இருக்கலாம், ஆண்கள் மோசமாக இருப்பார்கள். ஆக மொத்தத்தில் கணவன் மனைவி என்று வந்துவிட்டாலே பிரச்சனை வருமே. உங்களுக்கு மத்தியில் எப்படி நாற்பது ஆண்டு காலங்களில் நீங்கள் கோபப்பட்டதே இல்லை என்று சொல்லி கேட்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், என் மனைவி கோபப்படுகிற பொழுது நான் அமைதியாகி விடுவேன், நான் கோபப்படுகிற பொழுது என் மனைவி அமைதியாகி விடுவாள். எனவே எங்களுக்கு மத்தியில் சண்டை வந்ததில்லை என்பதை இமாமன அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்படித்தான் ஒரு குடும்ப ஒரு குடும்பத்தில் சண்டை வந்துட்டே இருந்துச்சு. வீட்டுக்காரி பார்த்தா என்னடா செய்யறது, டாக்டர்கிட்ட ஏதாவது சொல்லி மருந்து இருந்து நம்மளா வாங்கி குடிக்கலாம், அது வீட்டுக்காரனுக்கு ஏதாவது மருந்து கொடுக்கலாம் கோபப்படாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை கேட்ட பொழுது டாக்டர் ஆலோசனை செய்த பிறகு ஒரு பாட்டிலில் தண்ணீர் போன்ற ஒரு திரவத்தை எடுத்து கொடுத்தார். சொன்னார், அம்மா, இந்த மருந்து விலை உயர்ந்த மருந்து, உன் கணவருக்கும் உனக்கும் மத்தியில் சண்டை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன் கணவர் உள்ளே வருகிற பொழுது இந்த மருந்தை எடுத்து உன் வாயில் ஊற்றி அப்படியே நீ வைத்துக் கொள்ள வேண்டும், முழுகிவிடக்கூடாது, உமிழ்ந்து விடக்கூடாது என்று சொன்னார். அதுபோன்ற ஒரு கணவர் வருவார். வருகிற பொழுது அவர் காலிங் பெல் அடிக்கிற பொழுது டாக்டர் கொடுத்த மருந்தை வாயில் ஊற்றுவார். ஊற்றி விட்டு முழுகவும் மாட்டார், உமிழவும் மாட்டார். வருவார், வந்தவர் கண்டதையும் பேசுவார். இவரால் பேச முடியாமல் வாய்க்குள் அந்த மருந்தை வைத்துக் கொண்டே இருப்பார். ஒரு வாரமானது கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டையே வரவில்லை. டாக்டர்கிட்ட போய், ஐயா, நீங்கள் கொடுத்த மருந்து காலியாகிவிட்டது, கணவனுக்கு எனக்கும் கணவனுக்கும் சண்டை வரவில்லை, எனவே அந்த மருந்தை மீண்டும் கொடுக்கல் என்று சொன்ன பொழுது இந்த டாக்டர் சொன்னாராம், அது வேற மருந்து இல்லைம்மா, வீட்டில் உள்ள தண்ணி தான் அள்ளி கொடுத்தேன். வீட்டுக்காரன் கோவப்படும் பொழுதெல்லாம் நீ அமைதியாக இருந்துட்டா உனக்கு அவனுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீ சொன்னால் கேட்க மாட்டேன், அதனால் இது மருந்துன்னு உன்ட்ட கொடுத்தேன், நீ வாயில் வச்சதெல்லாம் தண்ணி தான். இதுலேருந்து என்ன விளங்குது அப்படின்னா, வீட்டுக்காரன் வருகிற பொழுது எதை பேசினாலும் அமைதியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது என்று அந்த பெண்மணிக்கு சொன்னார் என்று சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று படித்தேன். அது போன்றுதான் இன்னொரு இடத்துல ஒரு கணவன் மனைவிக்கு சண்டையே வந்ததில்லை அப்படின்னாங்க. எப்படி அப்படின்னு உடனே அந்த கணவர் சொல்லு மனை மனைவி சொல்லுகிறாள், கணவர்கிட்ட மொ கல்யாணம் முடித்த உடனே நான் சண்டை போட்டேன். அப்படி சண்டை போடுகிற பொழுது அவர் குதிரை மேல் இருந்தார். அவர் துப்பாக்கி எடுத்து சட்டென்று குதிரையை சுட்டு விட்டார். சொன்னார், இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் என்று சொன்னார். ஆஹா, குதிரைக்கே இந்த அளவுக்கு காலம் வந்து விட்டது என்று சொன்னால் அடுத்து பேசினா நம்மளை சுற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிலிருந்து பேசுறதே இல்லை, சண்டை போடுறதே இல்லை அப்படின்னு சொல்லி மனைவி சொன்னால் என்கிற ஒரு நிகழ்வும் படித்தேன். எதற்கு சொல்வார் என்று சொன்னால், கோபம்தான் மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் அஸ்திவாரம் என்பதை இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கோபம் என்பது ஷைத்தானுடைய குணம். எனவே கோபம் வருகிற பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற கலிமாக்களை ஓதுங்கள். நின் கோபம் வருகிற பொழுது நீங்கள் நிலையில் நின்றிருந்தால் அமர்ந்து விடுங்கள். அமர்ந்தும் கோபப்பட்டால் படுத்து விடுங்கள். படுத்தும் கோபப்பட்டால் ஒழு செய்து விடுங்கள். ஏனென்று சொன்னால் கோபம் என்பது அது நெருப்பு கங்கு. நெருப்பு கங்கை அது தண்ணீரால் தான் அழைக்க முடியும். சைத்தான் என்பவன் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறான். நெருப்பால் படைக்கப்பட்ட சைத்தான் உங்களுக்கு கோபத்தை ஊட்டுகிறான் என்று சொன்னால் நெருப்பு கங்கு உள்ளத்திலே உருவாகிறது என்ற அர்த்தம். எனவே உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் கோபம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒழு செய்யுங்கள், உங்களுக்கு கோபம் தணியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு வாழ்க்கையில் கோபப்பட வேண்டியதுதான். கோபம் எடுக்க எப்படி இருக்க வேண்டும் சொன்னால் அந்த கோபம் கூட அல்லாஹ்வின் ரசூலின் பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய கோபமாக இருக்க வேண்டுமே தவிர சைத்தானின் தூண்டுதலாக ஆகிவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கோபம் என்ற தீய சக்தியை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.